தேசிய அஞ்சல் ஊழியர் தபால்காரர் மற்றும் எம்டிஎஸ் கர்சி ஊழியர்கள் சங்கத்தின் 29வது மாநில மாநாடு தூத்துக்குடியில் உள்ள ராமையா திருமண மண்டபத்தில் நேற்று துவங்கியது. இன்று என தொடர்ந்து 2 நாட்கள் மாநிலத் தலைவர் சத்தியநாராயணன் தலைமையில் நடைபெற்றது. இம்மாநாட்டிற்கு முன்னாள் அகில இந்திய பொதுச் செயலாளர் பி.வி. சுப்பிரமணியன், முன்னாள் தமிழ் மாநில செயலாளர் கே. குணசேகர், தமிழ் மாநில செயலாளர் பி. சுகுமாரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இம்மாநாட்டிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக எஃப்என்பிஓ சம்மேளன பொதுச் செயலாளர் சிவாஜிவாசி ரெட்டி, எஃப்என்பிஓ அகில இந்திய பொதுச் செயலாளர் என். நிஷார் முஜாபர், முன்னாள் சம்மேளன பொதுச் செயலாளர் டி. என். ரகாத்தே, முன்னாள் அகில இந்திய பொதுச் செயலாளர் பி. எஸ். பாபு ஆகியோர் கலந்து கொண்டு 29வது தமிழ் மாநில மாநாட்டினை துவக்கி வைத்து சிறப்புரை நிகழ்த்தினார்கள். இந்நிகழ்வில் தமிழகம் முழுவதும் இருந்து ஏராளமான தபால் ஊழியர்கள் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர். மேலும் இம்மாநாட்டில் FNBOP 4 Chennai வடகோட்ட செயலாளர் டி. வடிவேலு அவர்கள் மாநில சங்கத்தின் துணைச் செயலாளராக போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவருக்கு மாநில மாவட்ட நிர்வாகிகள் வாழ்த்து தெரிவித்தனர்.